தமிழக வெற்றி கழகத்தின் 2-வது மாநாட்டிலே நடக்க போகும் இரண்டு அதிசயங்கள். நண்பர்களே, தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய 2-வது மாநாடு வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி மதுரையிலே நடத்தப்பட இருக்கிறது. அந்த மாநாட்டிற்கு வரக்கூடிய தொண்டர்கள் எண்ணிக்கை விஜயுடைய முழு பலத்தையும் அந்த மாநாட்டிலே பார்க்க முடியும் அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களுடைய எண்ணங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த மாநாட்டுடைய வெற்றி என்பது 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்க போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்ப இரண்டாவது மாநாடை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இரண்டு அதிசயங்கள் என்பது அதிலே ஒளிந்திருக்கிறது அப்படிங்கிற தகவல் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. நமது தலைவர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கேப்டன் விஜயகாந்தின் மீது மிகப்பெரிய அளப்பரியாத ஒரு அன்பு வைத்திருக்கக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு காலத்திலே விஜய் அவர்கள் கீழ் நோக்கி இருந்த காலத்திலே செந்தூர பாண்டியன் திரைப்படத்தின் மூலமாக விஜய் மேலே இழுத்து கொண்டு வந்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அப்படி அந்த விஜயகாந்துக்கு மரியாதை செலுத்தக்கூடிய விதமாக விஜயகாந்துடைய பிறந்த நாளான 25ஆம் தேதி தான் மதுரையிலே மாநாடு போட்டிருக்கிறார். மதுரையிலே மாநாடு என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்து போடப்பட்ட முதல் மாநாடும் மதுரையிலே தான் போடப்பட்டது. அது மட்டுமல்லாமல் விஜயகாந்துடைய பூர்வீக ஊரும் மதுரை அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். முதல் அதிசயம் என்பது விஜயகாந்துடைய அந்த பிறந்த நாள் அன்று மாநாடு என்பது போடப்பட இருக்கிறது. இரண்டாவது விஷயம் என்னவென்று பார்த்தால் நமது தலைவர் விஜய் அவர்களுடைய திருமண நாள். திருமண நாள் என்பதும் ஆகஸ்ட் 25ஆம் தேதி தான் வருகிறது. அதாவது விஜயுடைய ரசிகையாக இருந்த சங்கீதாவை திருமணம் செய்தார் நமது நடிகர் அண்ணன் விஜய் அவர்கள். அப்படிப்பட்ட விஜயுடைய திருமண நாளும் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி தான் வரப்போகிறது அப்படிங்கிற தகவல்கள் தற்போது வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு விஷயங்களையும் முன்னிறுத்தி தான் நமது தலைவர் விஜய் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி மதுரையிலே மாநாடு அப்படிங்கிற அறிவிப்பையும் கொடுத்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க.